முதலமைச்சர் வந்து பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா. வந்து பெண்களுக்காக இலவச பஸ் விட்டுருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து தனது பொய் சொல்லி வாக்குகளை வாங்குகிற அந்த டெக்னிக்கை வந்து இந்த தடவையும் தேர்தலில் இறக்கி இருக்கிறாங்க. சேலத்தை சேர்ந்த கோவிந்தன் அப்படிங்கிற ஒரு உபி, அவர் வந்து தலைமை கழக பேச்சாளராக இருக்கிறார். அவர் வந்து எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சு மோடி அரசு மேலே அபாண்டமான பழிகளை சொல்லிக்கிட்டு மு.க. ஸ்டாலின் ஆட்சி வந்து அமோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு குடுகுடுப்பை அடித்து பிரச்சாரம் பண்ண சொல்லிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய பகுத்தறிவு திராவிட மாடல் போல் இருக்குது. ஆனால் இதே போல் சேலம் மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே போய் அவர் செஞ்சப்ப தரமான சம்பவத்தை அங்கே இருக்கிற மக்கள் செஞ்சுட்டாங்க. என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. நன்றி, வணக்கம்.
சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை 1000 ரூபாய் ஆயிருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா கேஸ் விலை 2000 தாண்டும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. சரி, சாராய கடை இப்ப மட்டுமா இருக்கு, எப்பயுமே இருக்கிறதா?
எத்தனை ஜனம் இப்ப செத்து நிக்கிறாங்க தெரியுமா இந்த சாராயத்தினால? இல்ல, எங்க வீட்டுல எல்லாம் வேலைக்கே போறதுல இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
புரியுதா? அத சரி சரி. ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போட.
ஏமா 10
முதலமைச்சர் அவர்களே முன்ன எடுக்க சொல்லு.
வெளிநாட்டுக்கார பசங்க பூரா, இந்திக்கார பசங்க பூரா வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க.
ஏன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னையே சொன்ன வார்த்தை இதுதான், நான் சாராய கடையை எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்ல. இந்திக்கார பசங்க பூரா, வெளிநாட்டுக்கார பசங்க வந்து வேலை செய்யறாங்க.
ஜெயிச்சு வந்த உடனே சாராய கடையை எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கு வேலை இல்ல.